Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை எப்படி அமையும், என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷலான rasi palangal இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாக நண்பர்களே. டைரக்டா உங்க rasi palangalஐ பார்த்துக்கலாம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனை அழுத்தி விடுறதுல நீங்க தயக்கம் காட்ட வேண்டாம். அப்படி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டால் தான் புதிய வீடியோக்கள் தினசும் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. ஸோ டெய்லி நம்ம வீடியோ பெறலாம். அதுக்காக நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க நண்பர்களே. வாங்க இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் புரட்டாசி மாதம் 28ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, இன்றைய தினம் நவராத்திரி தின ஆரம்ப தினம் நண்பர்களே. மேலும் டாக்டர் மறைந்த APJ Abdul Kalam அவர்களின் பிறந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசியிலேயே 3 கிரக சேர்க்கையாக புதன், செவ்வாய், சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இதுல மிகப்பெரிய விசேஷம் என்னன்னா 3 கிரகத்தையும் குரு பார்த்து கொண்டுள்ளது. அதாவது குரு பார்வையில ராசி இருக்குதுங்க, சந்திர பகவான் இருக்கிறார். இது தவிர குருவும் சந்திரனும் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ள கஜகேசரி யோகம் ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. சந்திரமங்கல யோகம் ஏற்பட்டுள்ளது. இது எல்லாமே சேர்ந்து இன்றைய தினத்தை மிக மிக சிறப்பான ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாக நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு மாற்றித்தர காத்திருக்குங்க. எனவே மிகப்பெரிய வெற்றிக்கு நீங்க தயாராகுங்க. நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. அனைத்துமே வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல நாள்ங்க. அதனால நாள் முழுக்க நீங்க மகிழ்ச்சியாக ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ண பண்ண உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் கிடைக்குங்க. ஏற்கனவே தோல்வியடைந்த காரியங்களை கூட இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணலாம். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் ஆரோக்கியமாக இருப்பீங்க நண்பர்களே. அது ரொம்ப முக்கியம். ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக அமையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க ஒருவேளை அரசியல்வாதியாக இருக்கீங்க அப்படின்னா அல்லது உங்களது தெரிஞ்ச அரசியல்வாதிகள் மூலமாக உங்களுக்கு நிறைய ஆதரவு கிடைக்க நல்லக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. அரசியல் சம்பந்தப்பட்டவர்களால் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். அது உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். அலுவலகத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஹாப்பியான ஒரு நாளுங்க. அலுவலக பணியில உங்க பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே கூடக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால நீங்க கெத்து காட்ட முடியுங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆஃபீஸ் போக மாட்டீங்கன்னு சொல்லலாம். ஆனா ஆஃபீஸ் போறவங்களும் இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி ஷிஃப்ட் போட்டு வேலை செய்யறவங்களாம் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான நபர்களுக்கெல்லாம் இப்பொழுது நல்ல செல்வாக்கான ஒரு நாள்கள் இன்றைய தினம். உங்களுடைய பணிகளை மிக மிக சிறப்பாக நீங்கள் அனைத்து பணிகளையும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைந்த நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். வீட்லேயும் சந்தோஷம் பெருகும். ஏன்னா வீட்டுக்கு எது அத்தியாவசியமான தேவைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் இன்னைக்கு வாங்கி போடுவீங்க. அதன் மூலமாக உங்க குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில நல்ல மகிழ்ச்சிகள் உருவாகும் நண்பர்களே. இது தவிர இயல்பாகவே இன்றைய தினம் நிறைய கலகலப்பான சூழல், மகிழ்ச்சியான சூழல் உங்க குடும்ப வாழ்க்கையில காத்திருக்குங்க.
அதன் மூலமாகவும் ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைகிறது நண்பர்களே. பல பிரச்சனைகள் இன்னைக்கு நல்ல முடிவுக்கு வரும். எனவே பிரச்சனைகள் நீங்கி நிம்மதி பெருகக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நாள் முழுக்க சந்தோஷமாக இருப்பீங்க. குடும்ப வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கிறது. அனைத்து விதமான நன்மைகளும் உண்டு நண்பர்களே. இந்த தினம் கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக இருங்க. பொறுமையோடு உங்க காரியங்களை அணுகுங்கள் நண்பர்களே. பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே குறையக்கூடிய அல்லது நீங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரம் மூலமாக கிடைக்கக்கூடிய பண லாபம் அதிகரிக்கும் நண்பர்களே. அலுவலக பணியில புதிய புதிய நபர்கள் அறிமுகமாகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. சில சொந்தக்காரங்க வகையிலும் உங்களுக்கு நல்ல சந்தோஷம் உண்டுங்க. உறவினர்கள் வழியில சில மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாள்கள் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. வீட்டுக்கு என்ன தேவைங்கிறதை தெரிஞ்சுக்குவீங்க. அதனால வீட்லேயும் நீங்கள் நல்ல சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். வீட்டு தேவைகள் எல்லாத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு நாள். அதன் மூலமாக குடும்பமே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் உங்க கல்வியில மாணவர்களுக்கு இதுவரைக்கும் ஆர்வம் இல்லாத சூழல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது மாணவர்களுக்கு சிறப்பான ஒரு நாளுங்க. கல்வி பணிகள்ல புதிதாக ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். அதிலும் உங்க காலேஜ் கால நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. சில கல்லூரி பருவ நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் ஏற்படும். அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைப்பெறுது நண்பர்களே. காதல் கடலில் மூழ்கி முத்தெடுக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. இன்பமான நல்ல ஒரு ஆச்சரியமான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கிறது. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையில ஒரு உச்சத்தை நீங்கள் அடையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதனால உங்க காதலர் கூட அதிகமான நேரத்தை நீங்க தாராளமாக இன்றைய தினம் ஸ்பெண்ட் பண்ணலாம் நண்பர்களே. இன்னைக்கு ஆரோக்கியத்துல உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழல் ஏற்பட்டாலும் நீங்கள் உடம்புக்கு ஒத்துக்காத விஷயங்களை செய்யக்கூடாது நண்பர்களே. மற்றவங்க உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்ற நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். ஸோ மற்றவங்க தேவைகளுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்கள் ஃப்ளெக்சிபிளாக மாற்றிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாக்கக்கூடிய நல்ல ஒரு நாளாக இன்னைக்கு அமைத்துக் கொள்ள முடியும் நண்பர்களே. ஆனால் தாராளமாக இருக்கக்கூடிய நண்பர்களே, இன்றைய தினம் அதிகமான தாராள குணத்தை வெளிப்படுத்தக்கூடாது. அதனால சில தவறான ஒரு நடவடிக்கைகளை மற்றவங்க உங்ககிட்ட ஏற்படுத்திக் கொள்வாங்க. அதனால தாராளமாக இருக்கிறது நல்லதுதான். ஆனால் ரொம்ப தாராளமாக இருக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க, லிமிட்டடாக இருங்க. நெருங்கிய நண்பர்கள் அல்லது உறவினர்கள் வழியில நல்ல செய்திகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கலாம். அதன் மூலமாக சந்தோஷம் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் பயணங்களை மேற்கொள்வது நல்லது நண்பர்களே. நண்பர்களே, நீண்ட கால அடிப்படையில் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக பெனிஃபிட் இருக்கு. அதனால இப்போ டிராவல் பண்ணால், இப்போ அலைஞ்சோம்னா இன்னைக்கே உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. கொஞ்ச நாள் கழிச்சு கூட உங்களுக்கு இன்னைக்கு நீங்கள் அலையிறதுக்கான தேவைகளுக்கான நல்ல ஒரு சந்தோஷமான சூழல் அமையும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் பயணங்களை தவிர்க்க வேண்டாம். இப்பொழுது திருமண வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கு நண்பர்களே. திருமணத்திற்கு அப்புறம் லவ் பண்ண முடியுமா அப்படின்ற சந்தேகம் இத்தனை நாள் இருந்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு அது கண்டிப்பாக சாத்தியம் அப்படின்ற ஒரு மன உறுதி இன்னைக்கு உங்களுக்கு வரும். திருமணத்திற்கு பிறகும் காதல் உறவு நீடிக்கக்கூடிய நல்ல உணர்வுகளை பெறக்கூடிய நல்ல ஒரு தித்திக்கும் இல்லற வாழ்க்கை உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கிது நண்பர்களே. மகிழ்ச்சியாக சின்ன சின்ன அவுட்டிங் போங்க. எங்கேயாவது நீங்கள் ஆற்றங்கரை அல்லது தண்ணீர் இருக்கக்கூடிய இடங்களுக்கு அல்லது பூங்காக்கு நீங்க போகலாம். அதன் மூலமாக நல்ல ஒரு தேர்வாக அது அமையும். சிறப்பாக நீங்க உங்களது இல்லற வாழ்க்கையை நடத்தி கொள்ள முடியும் நண்பர்களே. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகும். சின்ன சின்ன பிக்னிக் போகலாம் நண்பர்களே. அதற்கு இன்றைய தினம் நீங்கள் செலவு செய்யறதுல கண்டிப்பாக கொஞ்சம் கட்டுப்பாடு தேவை நண்பர்களே. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எனவே வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். ஆரோக்கியமாக இருப்பீங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு பெயர் புகழ் செல்வாக்கு எல்லாமே கிடைக்கும். பணிகள் எல்லாத்தையும் சிறப்பாக முடிப்பீங்க. குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை பெருகும். குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையானதெல்லாம் பூர்த்தி செய்வீங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாளுக்கு நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் எல்லோ கலரை பயன்படுத்தலாம் நண்பர்களே. இன்றைய தினம் மஞ்சள் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நிறமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 9, 9 நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு சொந்த பந்தங்கள் வழியில நல்ல மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கும் நண்பர்களே. காலையிலேயே கூட நல்ல செய்திகள் வந்து சேரலாம். பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கக்கூடிய நல்ல தனலாபம் உண்டு. பண வரவுகள் கைகள் இருக்கும். அதனால பொருளாதார இருக்கக்கூடிய சிக்கல்களை நீங்கள் கண்டிப்பாக குறைத்துக் கொள்ள முடியும். கொடுக்கல் வாங்கல் எல்லாமே அழகாக மாறக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். சொந்தக்காரங்க மத்தியில உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழல் அமையும் நண்பர்களே. உங்களுடைய தேவைகள் பெரும்பாலானவை பூர்த்தியாகும். சிக்கல்கள் எல்லாமே குறையும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ஏன்னா பணம் வர்றதுனால உங்க சிக்கல்கள் குறையக்கூடிய ஒரு நல்ல நாளுங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த தினம் அலுவலக பணிகளை புதிய புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். இதன் மூலமாக உங்களுக்கு புதிய நண்பர்கள் புதிதாக உருவாக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்க சிந்தனைகள்ல சின்ன சின்ன குழப்பங்கள் தோன்றினாலும் அது மறைந்துவிடும். குழப்பமான சூழ்நிலையில நீங்க பொறுமையாக ஆலோசனை பெற்று நீங்கள் செயல்படுவது நல்லது நண்பர்களே. நல்ல ஒரு எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை நீங்கள் கண்டிப்பாக பெற்றுக்கொள்ளலாம். சிறப்பான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நிறைய புதிய ஃப்ரெண்ட்ஸ் உருவாகக்கூடிய நல்ல நாளாக உங்களுக்கு அமைகிறது. ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு குழப்பங்களை நீக்கிக் கொள்ளுங்கள். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு மாணவர்களுக்கு கல்வியில புதிதாக இன்ட்ரெஸ்ட் ஏற்படும் நண்பர்களே. கல்வியில ஆர்வமே இல்லாத மாணவர்களுக்கு கூட இப்பொழுது புதிதாக ஆர்வம் பிறக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் பொறுமையா இருக்கணும் நண்பர்களே. எல்லா காரியங்களும் கொஞ்சம் நிதானித்து பொறுமையா செஞ்சீங்கன்னா சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். சில பாலிய நண்பர்கள் அல்லது காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல சந்தோஷமான ஒரு நாளுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். ஆர்வம் கல்வியில புதிதாக ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. பொறுமை கட்டாய தேவை. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.